திருப்பரங்குன்றம் மலையிலுள்ள தர்காவில் சந்தனக்கூடு விழா கொடியேற்றத்திற்கு 20க்கும் மேற்பட்டோருக்கு போலீசார் அனுமதி அளித்ததால் உள்ளூர் மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தீபம் ஏற்றும் வரை கலைய மாட்டோம் என மக்கள் சபதம் எடுத்தனர். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற செல்வதாக கூறி போராட்டம் நடத்தி கைதானவர்களை சந்திக்க சென்ற பாஜ மூத்த தலைவர் எச். ராஜாவை போலீசார் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மாற்றான ஜி ராம்ஜி மசோதாவுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார்.
மகாராஷ்டிரா மற்றும் அருணாச்சல பிரதேச மாநிலங்களின் உள்ளாட்சித் தேர்தல் வெற்றிகள் வளர்ச்சிக்கான எங்களின் தொலைநோக்கு பார்வை மீதான மக்களின் நம்பிக்கையை பிரதிபலிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் ஆட்சியில் செய்த மோசமானவற்றை சரி செய்ய எனக்கு இன்னும் நிறைய வேலைகள் இருக்கின்றன. பெண்களின் அன்பும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு மிகப்பெரிய பலத்தையும் ஆற்றலையும் கொடுக்கிறது என பிரதமர் மோடி கூறினார்.
ஜனநாயகத்தின் மீதான தனது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பால் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் நவீன இந்தியாவை வடிவமைத்தார் என துணை ஜனாதிபதி CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். காலை திருநெல்வேலியில் அரசு பணி, மாலை சென்னையில் கழக பணி. SIRக்கு பிறகு ஒவ்வொரு வாக்காளரின் வாக்குரிமையும் உறுதி செய்யப்பட்டு இருப்பதை மைக்ரோ லெவலில் கண்காணிப்போம் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், நம்மை வீழ்த்த முடியாதவர்கள் குறுக்கு வழியில் சாதிக்க நினைப்பார்கள், அதற்கு கடுகளவும் இடம் தரக்கூடாது என்றார். வரைவு வாக்காளர் பட்டியலில் தவறுதலாக ஒருவர் விடுபட்டு இருந்தாலும் மீண்டும் இணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அறிவுரை வழங்கினார். சிறுபான்மை மக்களுக்கு திமுக தான் எப்போதும் அரணாக இருக்கிறது என சென்னை புளியந்தோப்பில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் துணை முதல்வர் உதயநிதி பேசினார். தமிழக அரசியலில் திருச்சி மக்களின் தீர்ப்பு மாற்றத்தின் துவக்கமாக அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். உதயநிதியை முதல்வர் ஆக்குவதற்காகவும் தமிழகத்தை சூறையாட வேண்டும் என்பதற்காகவும் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி நடத்துகிறார் என நயினார் நாகேந்திரன் கூறினார். சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையிலான வந்தே பாரத் ரயில் விருதாச்சலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என ரயில்வே அமைச்சகம் அறிவித்தது. இதற்காக பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டு பொரியல் எல்லாம், தேர்தலில் கூட்டணி என்பதே இல்லை, சண்டையெல்லாம் தனித்துதான் போடுவோம் என சீமான் கூறினார். 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக கடும் பிரச்சாரம் மேற்கொள்வேன் என ஓய்வு பெற்ற போலீஸ் IG பொன் மாணிக்கவேல் கூறினார். உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளில் தினமும் காலை பகவத்கீதையின் வாசகங்கள் வாசிப்பது கட்டாயம் என அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட செமஸ்டர் தேர்வுகள் ஜனவரி 20 முதல் 24ஆம் தேதி வரை நடைபெறும் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. இலங்கை அணிக்கு எதிரான முதல் T20 போட்டியில் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இலங்கை நிர்ணயித்த 121 ரன்களை 14.4 ஓவரில் எட்டியது.
19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியாவை வீழ்த்தி பாகிஸ்தான் சாம்பியன் பட்டம் வென்றது. முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் 347 ரன்கள் எடுத்த நிலையில் இந்தியா 156 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. திமுக இளைஞரணியின் மாவட்ட, மாநகர, மாநில அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாகவும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என துணை முதல்வர் உதயநிதி தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி பொருணை அருங்காட்சியகத்தை டிசம்பர் 23ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பார்வையிடலாம் என அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். திமுக ஒரு தீய சக்தி. விஜய் பேசிய பேச்சுக்கள் எல்லாமே திமுக எழுதி கொடுத்ததுதான். திமுகவின் டூல் ஹிட்டாகத்தான் விஜய் செயல்படுகிறார் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறினார்.
மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மாற்றான ஜி ராம்ஜி மசோதாவுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். காங்கிரஸ் ஆட்சியில் செய்த மோசமானவற்றை சரி செய்ய எனக்கு இன்னும் நிறைய வேலைகள் இருக்கின்றன. பெண்களின் அன்பும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு மிகப்பெரிய பலத்தையும் ஆற்றலையும் கொடுக்கிறது என பிரதமர் மோடி கூறினார்.
தனித்துவமான தமிழர்களின் வரலாற்று பெருமையை வெளிக்கொணரும் எந்த ஆய்வும் நடைபெறக்கூடாது என மத்திய அரசு தடுக்கிறது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழர்களின் வரலாற்றை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது என்றார். 100 நாள் திட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டிருந்தனர். இப்போது மொத்தமாக மூடு விழா காணப்பட்டுள்ளது. இது வரலாற்று தவறு என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
திருநெல்வேலியில் 11 கோடி ரூபாயில் அரசு மகளிர் கல்லூரிக்கு தங்கும் விடுதி, 4 கோடி ரூபாயில் கால்வாய் மேம்படுத்தும் திட்டம், 5 கோடி ரூபாயில் வள்ளியூர் பெரிய குளம் கால்வாய் புனரமைப்பு திட்டம் ஆகிய 3 திட்டங்களை முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார்.
தேர்தல் நேரம் கழுத்தை நெரிக்கும் வேளையில் கணக்கு காட்டவும், கடைசி நேரத்தில் கமிஷன் கல்லா கட்டவும், கஜானாவை வழித்தெடுக்கவும் மட்டுமே திமுக ஆட்சியில் திட்டங்கள் தொடங்கி வைக்கப்படுகின்றன என நயினார் நாகேந்திரன் கூறினார். 2047ஆம் ஆண்டுக்குள் ஒரு வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான துணை திட்டங்களை வகுக்க மத்திய அரசு தயாராக இருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார்.
நேஷனல் ஹெரால்டு வழக்கு ஜோடிக்கப்பட்டது. இந்த வழக்கில் நீதிபதி சிறந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் என முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவித்தார்.
கிறிஸ்துமஸ் விழாவில் மத மோதலை ஏற்படுத்தும் வகையில் முதல்வர் ஸ்டாலின் பேசியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்கும் அவர் தைப்பூச விழாவில் பங்கேற்பாரா என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். தவெக சார்பில் நாளை கிறிஸ்துமஸ் விழா நடக்கிறது. மாமல்லபுரத்தில் நடைபெறும் இந்த விழாவில் விஜய் கலந்து கொண்டு பேசுகிறார். நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். 1000 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
நாங்கள் யாரும் நாய் கிடையாது, ஆறறிவுள்ள மனிதர்கள். ஈவேரா கூறியபடி பகுத்தறிவுள்ள தொண்டர்கள் என அண்ணாமலை கருத்துக்கு தவெக நிர்வாகி அருண்ராஜ் பதிலளித்துள்ளார்.
பல கட்சிகளில் இருந்து வந்த சந்தர்ப்பவாதிகளை கொண்டுள்ள தவெக தூய கட்சி அல்ல, கலப்பட கட்சி. வாய்ப்புகளுக்காக சுற்றுகின்றவர்களிடம் விஜய் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் முனுசாமி தெரிவித்தார்.
ஜாதியால் மதங்களால் மக்களை யார் பிளவுபடுத்துகிறார்களோ அவர்கள்தான் தீய சக்தி. திமுக தீய சக்தி அல்ல, அது ஜனநாயக சக்தி என இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் வீரபாண்டியன் தெரிவித்தார்.
ஒரு கட்சி என்றால் அதற்கு தனித்தன்மை இருக்க வேண்டும். ஆனால் தவெக தலைவர் விஜய் எம்ஜிஆர் என்ற முகமூடி அணிந்து வருகிறார். அவர் தனித்தன்மையை இழந்துவிட்டார் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறினார்.
ஒரு தேர்தலில் கூட போட்டியிட்டு தங்களுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கிறது என்பதை நிரூபிக்காதவர்கள் எல்லாம் முதல்வர் ஆவேன் என்று கூறுவது, நாங்கள் தான் போட்டி என்று கூறுவதை வார்த்தை ஜாலமாகத்தான் பார்க்க முடியுமே தவிர அது நடைமுறைக்கு சாத்தியமாகாது என முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்தார்.
காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதி செம்மல் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து அவரிடம் எந்த விளக்கமும் கேட்காமல் அவரை பணி நீக்கியிருப்பது அநீதியானது. அவர் மீதான நடவடிக்கையை ரத்து செய்ய வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். கான்ட்ராக்ட் நர்சுகள் பணி நிரந்தரம் கேட்டு போராட்டம் நடத்துவது அவர்களது உரிமை. அதற்காக உடனடியாக வேலைவாய்ப்பை ஏற்படுத்துவது என்பது சாத்தியமில்லை என அமைச்சர் சுப்பிரமணியன் தெரிவித்தார். ஈவேரா பெயரை சொல்லி ஓட்டு கேட்டவர்கள் அவருடைய சொந்த ஊரான ஈரோட்டில் 250 ஓட்டுகள் தான் வாங்கினர் என சீமான் தெரிவித்தார். ஈவேரா கடப்பாரை துருப்பிடித்து விட்டது. ஈவேராவை திட்டி யாராவது ஓட்டு கேட்க தைரியம் இருக்கா என்றார்.
2026 சட்டசபை தேர்தலில் சிபிஎம் சார்பாக அதிக தொகுதிகளை பெறுவதற்கு கட்சியின் சார்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்தார்.
புதுச்சேரி வந்துள்ள பாரதிய ஜனதா தேசிய செயல் தலைவர் நிதின் நிபின் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தார். வரும் சட்டசபை தேர்தலில் மீண்டும் பாரதிய ஜனதா என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி போட்டியிடுவதற்கான பேச்சுவார்த்தை நடந்தது.
பாஜக பார்வையில் இருந்து RSS இயக்கத்தை புரிந்து கொள்ள முயற்சிப்பது மிகப்பெரிய தவறு. RSS யாருக்கும் எதிரானதல்ல என்று RSS தலைவர் மோகன் பகவத் கூறியுள்ளார்.
கர்நாடக முதல்வர் பதவி விவகாரத்தில் மாநில காங்கிரஸ் தலைவர்களை தீர்வு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறினார்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பெயரை VBGRAMG என மத்திய அரசு மாற்றிய நிலையில் மேற்கு வங்கத்தில் செயல்படுத்தப்படும் வேலை உறுதி திட்டத்திற்கு அம்மாநில முதல்வர் மம்தா மகாத்மா காந்தியின் பெயரை வைத்துள்ளார்.
நம் நாட்டில் ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை இருந்த நிலை மாறி தற்போது 23ஆக உயர்ந்துள்ளது. இந்தியாவில் மருத்துவ வசதிகள் இல்லை என இனி வெளிநாடு செல்லும் இளம் டாக்டர்கள் குறை சொல்ல வேண்டாம். அவ்வாறு கூறவும் முடியாது என மத்திய அமைச்சர் நட்டா தெரிவித்தார்.
டெல்லியில் நிலவி வரும் கடும் பனிமூட்டம் காரணமாக இன்று 200க்கும் மேற்பட்ட விமானங்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட ரயில் சேவைகள் தாமதமாவதாக இந்திய விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் வரும் 28ஆம் தேதி முதல் ரயில் டிக்கெட் கட்டணங்கள் உயர்த்தப்படுவதாக ரயில்வே அறிவித்துள்ளது. சாதாரண வகுப்பில் 215 கிலோமீட்டருக்கும் குறைவான தூரம் பயணித்தால் கட்டண உயர்வில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் நாளை உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
சொத்து மதிப்பு 700 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டிய முதல் நபர் என்ற சாதனையை டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரியும் எக்ஸ் சமூக வலைதள உரிமையாளருமான எலான் மஸ்க் படைத்தார்.
ஊழல் வழக்கில் தனக்கும் தனது மனைவி புஷ்ரா பீபிக்கும் 17 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து நாடு தழுவிய போராட்டங்களுக்கு தயாராகுமாறு பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் தனது ஆதரவாளர்களை வலியுறுத்தியுள்ளார்.
வெனிசுலாவில் இருந்து சீனாவுக்கு 18 லட்சம் பேரல் கச்சா எண்ணெய் ஏற்றி சென்ற கப்பலை அமெரிக்கா பறிமுதல் செய்தது. அமெரிக்காவின் செயலுக்கு வெனிசுலா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது. போதைப் பொருட்கள் நடமாட்டத்தால் பாலியல் கொடுமை தினமும் நடக்கிறது என தமாக தலைவர் ஜி.கே. வாசன் குற்றம் சாட்டியுள்ளார்.
திருப்பூரில் குப்பைகள் கொட்டப்படும் பாறைக்குழியை பார்வையிட்ட தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் குப்பை பிரச்சனையில் திமுக புலிவாலை பிடித்துவிட்டது என்றார். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத முதல்வருக்கு மதசார்பின்மை பற்றி பேச தகுதி இல்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். செங்கோட்டையனுக்கு எதிராக கோபி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட அவரது அண்ணன் மகன் கே.கே. செல்வம் விருப்ப மனு அளித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்த தென்காசி கூடலூர் அரசு பள்ளிகளில் அடிப்படை வசதிகள், வகுப்பறைகள் இல்லாததால் மாணவர்கள் மரத்தடியில் பயில்கின்றனர். விளம்பரத்திற்காக மட்டுமே செயல்படும் திமுக ஆட்சி விழும் நாள் நெடுந்தூரமில்லை என்று நயினார் நாகேந்திரன் கூறினார். விஜய் முன்னிலையில் யூடியூபர் பெலிக்ஸ் ஜெரால்டு தவெகவில் இணைந்தார். அவருக்கு தேசிய பத்திரிகை செய்தி தொடர்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது.
திருப்பரங்குன்றத்தில் பிரச்சினை இல்லாமல் இருந்தது. ஆனால் தேவையில்லாமல் இரண்டு கட்சிகள் ஆதாயம் தேட பார்க்கின்றனர் என தவெக நிர்வாகி அருண்ராஜ் கூறினார்.
யாராக இருந்தாலும் ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். தேவையில்லாத அற்பத்தனமான கேள்விகளுக்கு தூக்கத்தில் இருக்கிறவங்க பேசுறதுக்கெல்லாம் நாம பதில் சொல்ல முடியாது என்று அமைச்சர் ராஜா தெரிவித்தார். பூர்ணச்சந்திரன் மரணத்திற்கு அரசும் முதல்வரும் தான் காரணம். 2026 சட்டசபை தேர்தலில் ஸ்டாலினுக்கு எதிராக 100% பிரச்சாரம் செய்வேன் என முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய நீதி கட்சி அங்கம் வகிக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் 6 தொகுதி பெற்று வெற்றி பெறுவோம் என புதிய நீதி கட்சித் தலைவர் AC. Shanmugam தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோர் தமிழகத்தில் கட்டியிருக்கும் பொருணை கீழடி அருங்காட்சியகத்தை பார்க்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். திமுகவின் ATM தான் தவெக. திமுகவிற்கு உள்ள எதிர்ப்பு அலை வாக்குகளை பிரிப்பதற்காக விஜயை வைத்து தவெகவை திமுக தொடங்கியுள்ளது என பாஜ மாநில செயலர் கருப்பு முருகானந்தம் தெரிவித்தார்.
ஃபிட் இண்டியா திட்டத்தின் கீழ் சண்டேஸ் ஆன் சைக்கிள்ஸ் இயக்கத்தின் முதல் ஆண்டு விழா புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நடைபெற்றது. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, துணைநிலை கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் பேரணியை துவக்கி வைத்தனர். புதுச்சேரியில் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க 30 தொகுதிகளிலும் தலா 10 கோடி ரூபாய் செலவில் தடகள மைதானம் அமைக்கப்பட இருப்பதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் அரசு போக்குவரத்து கழகத்தின் 11 புதிய பஸ்களை முதல்வர் ஸ்டாலின் கொடியசைத்து துவங்கி வைத்தார்.
நெல்லை பொருணை அருங்காட்சியகம் உலகத் தமிழர் ஒவ்வொருவரும் கண்டுணர வேண்டிய பண்பாட்டு கருவூலம். வரலாற்றை படிப்பவர்கள்தான் வரலாறு படைக்க முடியும் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார்.
வரலாற்றை படிப்பவர்கள்தான் வரலாறு படைக்க முடியும். பழம்பெருமையில் தேங்கிடாமல் இன்னும் உயர்ந்து முன் செல்லடா என நம்மை உந்தித் தள்ளும் ஊக்க மருந்தாக பொருணை அருங்காட்சியகம் அமையும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
பதவி பெரிதல்ல, 10 சீட்கள் கூடுதலாக வாங்கினால் புரட்சிகர மாற்றம் ஏற்பட போவதில்லை. விமர்சனங்களை தாண்டி திமுக கூட்டணியில் நீடிக்க காரணம் பதவி பொருளாசை இல்லை என்பதுதான் என திருமாவளவன் தெரிவித்தார். பாமகவின் புத்தாண்டு மாநில சிறப்பு செயற்குழு கூட்டமும் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டமும் வருகிற 29ஆம் தேதி சேலத்தில் நடக்க உள்ளது. கூட்டத்தில் கட்சி வளர்ச்சி மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் 2026 சட்டசபை தேர்தல் குறித்தும் ஆலோசிக்கப்படும் என ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
வங்கதேசத்தில் பல இடங்களில் போராட்டம் நடந்து வரும் நிலையில் டெல்லியில் உள்ள வங்கதேச தூதரகத்திற்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
இந்து இளைஞர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து டெல்லியில் உள்ள வங்கதேச தூதரகம் முன்பு அமைதியாக நடந்த போராட்டம் குறித்து அந்நாட்டு ஊடகங்கள் திரித்து செய்தி வெளியிடுகின்றன என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
வயநாடு கோலேரியைச் சேர்ந்த 102 வயதான பாருக்குட்டி என்ற மூதாட்டி போலீசார் உதவியுடன் இருமுடியோடு 18ஆம் படி ஏறி சபரிமலையில் ஐயப்பனை தரிசனம் செய்தார். அமெரிக்காவை சேர்ந்த ASJ நிறுவனம் உருவாக்கிய ப்ளூபேர்ட் செயற்கைக்கோள் டிசம்பர் 24ஆம் தேதி காலை 8:54 மணிக்கு விண்ணில் செலுத்தப்படும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
லடாக்கின் கார்கில் பகுதியில் அதிக பனிமழை பொழிகிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. சாலைகளில் பனிக்குவியல்கள் மூடி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஸ்ரீநகரிலிருந்து லே செல்லும் நெடுஞ்சாலை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
ஹரியானாவில் உள்ள ரோஹ்தக் பகுதியில் இன்று நிலநடுக்கம் உணரப்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 3.3 பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் டெல்லியிலும் உணரப்பட்டதாக கூறப்படுகிறது.
கர்நாடகாவை சேர்ந்தவர் ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றால் ரூபாய் 6 கோடியும், வெள்ளி வென்றால் ரூபாய் 4 கோடியும், வெண்கலம் வென்றால் ரூபாய் 3 கோடியும் பரிசுத் தொகை வழங்கப்படும் என அம்மாநில முதல்வர் சித்தராமையா அறிவித்துள்ளார்.
ஜார்க்கண்ட் மருத்துவமனையில் பட்டியலினத்தவருக்கு ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்யப்படாததால் இறந்த 4 மாத குழந்தையை பெற்றோர்கள் பையில் கொண்டு சென்றுள்ளனர். இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் இர்ஃபான் அன்சாரி உறுதியளித்தார்.
தனியார் நிறுவனங்களிடமிருந்து இந்திய ரயில்வேக்கு 269 வழக்குகளில் வரவேண்டிய சுமார் 4087 கோடி ரூபாய் நிலுவைத் தொகை வசூலிக்கப்படவில்லை என்று மத்திய கணக்கு தணிக்கையாளர் அறிக்கை குற்றம் சாட்டியுள்ளது. இந்தியாவில் உள்ள மொத்த போலி பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை 25ஆக உயர்ந்துள்ளதென பல்கலைக்கழக மானியக் குழு தெரிவித்துள்ளது.
திருவொற்றியூர் தெற்கு மாட வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காமகோடி பீடம் சங்கராச்சாரியார் மடத்தில் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு செண்டை மேளம் முழங்க கற்பூர தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் வைகுந்த ஏகாதசி பகல்பத்து உற்சவத்தின் இரண்டாம் நாளில் நம்பெருமாள் முத்துப்பாண்டியன் கொண்டை ரத்தின அபயஹஸ்தம் உள்ளிட்ட திருவாபரணங்கள் சூடி ஜொலி ஜொலித்தார்.
தஞ்சையில் ஸ்ரீ பாலசாஸ்தா வழிபாட்டுக் குழு சார்பில் 16ஆம் ஆண்டு மண்டல அபிஷேக விழா நடந்தது. இதில் ஐயப்பனுக்கு விஷ்ணு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேக தீபாராதனை காட்டப்பட்டது. குழந்தைகள் வளர்ப்பு, சிறந்த முறையில் குடும்பத்தை நடத்துவது, அனைவரிடம் அன்பு செலுத்தும் நிலையில் இறை வளர்ச்சி சிறப்பாக வளரும் என காஞ்சி சங்கர மட மடாதிபதி ஸ்ரீ விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தெரிவித்தார்.
ராமநாதபுரம் மாவட்டம் ரகுநாதபுரம் ஸ்ரீவல்லபை ஐயப்பன் கோயிலில் 27ஆம் தேதி நடைபெறவுள்ள மண்டல பூஜை அபிஷேகத்திற்கு ராமநாதபுரத்திலிருந்து பக்தர்கள் பாத யாத்திரையாக அபிஷேக நெய்யை கொண்டு வந்தனர். தேனி மாவட்டம் சிலமலை ஐயப்பன் கோயிலில் ஐயப்ப பக்தர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் 108 விளக்கேற்றி 1008 மந்திரங்கள் ஓதி வழிபட்டனர்.
சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையிலான வந்தே பாரத் ரயில் விருதாச்சலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என ரயில்வே அமைச்சகம் அறிவித்தது. இதற்காக பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் தற்பொழுது வரை 23 மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட குறைவாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே வாண்டையாங்குப்பம் கிராமத்தில் சுடுகாட்டிற்கு செல்ல முறையான பாதை இல்லாமல் மக்கள் 4 அடி ஆழ சேற்றில் நடந்து செல்லும் அவல நிலை தொடர்கிறது. சுடுகாட்டுக்கான பாதை மற்றும் நிரந்தர பொது சுடுகாடும் கேட்டு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் வரும் 24ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும். 25இல் டெல்டா மாவட்டங்களிலும் 26, 27 ஆகிய தேதிகளில் கடலோர தமிழகத்திலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா அமைக்கும் விண்வெளி நிலையத்தை நிலவில் அமைக்க வேண்டும் என இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை வேண்டுகோள் விடுத்துள்ளார். பராமரிப்பு பணி காரணமாக பழனி முருகன் கோயிலில் நாளை ரோப்கார் சேவை நிறுத்தப்படுவதாகவும் பக்தர்கள் விஞ்ச் ரயில் படிப்பாதையை பயன்படுத்தி மலைக்கோவிலுக்கு செல்லலாம் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பதே எனது கணவரின் ஒரே கோரிக்கை. அதை அரசு செய்ய வேண்டும். அவர் மீது அவதூறு கருத்துக்களை பரப்ப வேண்டாம் என பூரணச்சந்திரன் மனைவி கோரிக்கை வைத்தார்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபமேற்ற வலியுறுத்தி தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு திரௌபதி திரைப்பட இயக்குநர் மோகன் வீட்டிற்கு நேரில் வருகை தந்து ரூபாய் 50,000 நிதியுதவி வழங்கினார்.
திற்பரப்பு அருவியில் குளிக்க விடுமுறை தினத்தை முன்னிட்டு டூரிஸ்டுகள், ஐயப்ப பக்தர்கள் குவிந்தனர். அப்பகுதி வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
திருப்பத்தூர் அடுத்த கொரட்டி செல்லரப்பட்டி பகுதியில் தன்னிடம் வேலை பார்த்த வடமாநில வாலிபர் வேறொரு இடத்தில் பணிக்கு சேர்ந்த ஆத்திரத்தில் அவரை நெப்போலியன் என்பவர் தாக்கி கொலை மிரட்டல் விடுத்த வீடியோ வெளியாகியுள்ளது. தேனி சுருளி அருவியில் விடுமுறை தினத்தை முன்னிட்டு குவிந்த டூரிஸ்டுகள் ஆர்ப்பரித்து கொட்டும் நீரில் ஆனந்த குளியல் போட்டனர்.
சென்னை BSNL அலுவலகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் அண்ணாசாலை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள லேண்ட்லைன், செல்போன் மற்றும் ஆன்லைன் சேவைகள் இரண்டாவது நாளாக பாதிக்கப்பட்டுள்ளது.
வாக்காளர் பெயர் சேர்ப்பு மற்றும் திருத்தம் தொடர்பாக சென்னையில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இரண்டாவது நாளாக இன்றும் சிறப்பு முகாம் நடக்கிறது. குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அருவியில் ஐயப்ப பக்தர்கள், டூரிஸ்டுகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர்.
கோவையில் நடைபெற்ற புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மற்றும் நிதி திரட்டும் மாரத்தான் போட்டியை PSF IG Balakrishnan கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாரத்தானில் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடும் குளிர் மற்றும் பனிமூட்டம் நிலவியதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு சென்றனர். தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 636 கைதிகள் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டுள்ளனர் என சென்னை ஹைகோர்ட்டில் தமிழக உள்துறை தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் காமராஜர் மக்கள் கட்சியை GK Vasan முன்னிலையில் அக்கட்சியின் தலைவர் தமிழருவி மணியன் இணைத்தார். வாட்ஸ்அப் செயலியின் டிவைஸ் லிங்கிங் எனப்படும் கணினியில் பயன்படுத்தும் பதிப்பில் பாதுகாப்பு குறைபாடு உள்ளது. இதன் மூலம் ஒருவரின் வாட்ஸ்அப் கணக்கின் முழு கட்டுப்பாட்டையும் இணைய குற்றவாளிகள் தங்கள் வசம் கொண்டுவர முடியும் என மத்திய சைபர் பாதுகாப்பு முகமை எச்சரித்துள்ளது. தமிழகத்தின் அமைதியை எப்படி சீர்குலைக்கலாம், ஒன்றாக பழகும் மக்களை எப்படி எதிரிகளாக பிரிக்கலாம் என்று பலர் யோசிக்கின்றனர் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். ஜெர்மனி சென்றுள்ள ராகுல் நம் நாட்டின் எதிரிகளை மீண்டும் ஒருமுறை சந்தித்துள்ளார். வெளிநாட்டு சக்திகளுடன் இணைந்து நமக்கு எதிராக என்ன மாதிரியான சதித்திட்டத்தை அவர் தீட்டுகிறார் என தெரியவில்லை என பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா குற்றம் சாட்டினார். தேனி மாவட்டம் நாகலாபுரத்தில் விடிய விடிய கண்விழித்து பூஜை செய்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பூக்குழி இறங்கி ஐயப்ப பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். SIR பணி மேற்கொள்ள வேண்டும் என்பது அனைத்து கட்சிகளின் விருப்பம் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். அரசியலுக்காக தான் அதனை திமுகவினர் எதிர்த்தார்கள் என்றார்.
திண்டுக்கல் மாவட்ட சிறைக்குள் சிறை கைதிகளுடன் நட்பு ஏற்படுத்தி கஞ்சா விற்பனை செய்த சிறை காவலர் அன்பரசு சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
வங்கதேச மக்களுக்கு விசா வழங்கப்படுவது காலவரையின்றி நிறுத்தப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது.
கம்போடியாவுடனான மோதல் எதிரொலியாக எல்லையோர மாகாணங்களில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை தாய்லாந்து அரசாங்கம் மூடியுள்ளது.
கிழக்கு சீன கடல் பகுதியில் ஆசியாவின் மிகப்பெரிய கடலுக்கடியிலான 10 லட்சம் கிலோ தங்க படிமத்தை சீனா கண்டுபிடித்துள்ளது. அமெரிக்க ராணுவம் சிரியாவில் IS பயங்கரவாதிகளை குறிவைத்து மிகப்பெரிய அளவிலான வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. IS பயங்கரவாதிகளை தொடர்ந்து ஒழிப்போம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியாவை வீழ்த்தி பாகிஸ்தான் சாம்பியன் பட்டம் வென்றது. முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் 347 ரன்கள் எடுத்த நிலையில் இந்தியா 156 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது.
அர்ஜென்டினாவின் தேசிய கால்பந்து அணி கேப்டனும் ஜாம்பவுமான லியோனல் மெஸ்ஸிக்கு இந்திய வருகையின் மூலம் 100 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட ஆஷஸ் டெஸ்ட் தொடரை 3-0 என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றி அசத்தியது.
போர் தொழில் பட இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் நடிகர் தனுஷ் தனது 54வது படத்தில் நடித்து வருகிறார். நாயகியாக மமிதா பைஜு நடிக்கிறார். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைக்கிறார். 3 மாதங்களாக நடந்த இதன் படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. இதனை தனுஷ், மமிதா பைஜு உடன் படக்குழு இணைந்து கேக் வெட்டி கொண்டாடினர். KGF படத்தில் நடித்த யஷ் தனது 19வது படமாக கீது மோகன்தாஸ் இயக்கத்தில் டாக்ஸிக் படத்தில் நடிக்கிறார். யஷ் அக்காவாக நயன்தாரா, நாயகியாக கியாரா அத்வானி, ஹூமா குரேஷி, ருக்மணி வசந்த் ஆகியோர் நடிக்கின்றனர். இதில் கியாரா அத்வானி நாடியா எனும் கதாபாத்திரத்தில் நடிப்பதாக போஸ்டருடன் அறிவித்துள்ளனர். படம் மார்ச் 19 ரிலீஸ் ஆகிறது. சிம்பு நடித்து வரும் அரசன் படத்தில் விஜய் சேதுபதி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இதில் ஆண்ட்ரியா, டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் நடித்த யோகலட்சுமி ஆகியோரும் நடித்து வருகின்றனர். படப்பிடிப்பு தளத்தில் சிறப்பு விஜய் ரிப்பிக். படப்பிடிப்பு தளத்தில் சிம்பு, விஜய் சேதுபதி, யோகலட்சுமி இணைந்திருக்கும் படம் வெளியாகி வைரலாகி வருகிறது. ஸ்ரீகாந்த் ஒடிலா இயக்கத்தில் நானி நடித்து வரும் படம் தி பாரடைஸ். அனிருத் இசையமைக்கிறார். படம் வரும் மார்ச் 26 ரிலீஸ் ஆகும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாலும் இதுவரை நாயகி பற்றிய விவரங்கள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் டிராகன் படத்தில் நடித்த கயாடு லோகர் நாயகியாக நடிப்பதாகவும் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை 40 நாட்களில் நடத்தி முடிக்கவும் படக்குழு திட்டமிட்டுள்ளது.
தமிழில் கபாலி உள்ளிட்ட சில படங்களில் நடித்த நடிகை ராதிகா ஆப்தே அளித்த பேட்டியில், சில படங்களின் படப்பிடிப்பின் போது என் மார்பகங்கள் மற்றும் பின்புறம் எடுப்பாக தெரிய வேண்டும் என்பதற்காக கூடுதல் பேடுகளை வைக்கச் சொல்லி கட்டாயப்படுத்தப்பட்டேன். அது எனக்கு மிகவும் அசௌகரியமான அனுபவம் என வேதனையுடன் தெரிவித்தார்.
மலையாளத்தில் நடிகர் மம்முட்டி வில்லனாக நடித்த களம் காவல் படம் பார்த்த நடிகர் துருவ் விக்ரம் கூறுகையில், மொத்த படத்தையும் மம்முட்டி தனது தோள்களில் தாங்கியுள்ளார். இப்படியான கதாபாத்திரத்தில் நடிக்க பல நடிகர்கள் நிச்சயம் தயங்குவார்கள். ஆனால் துணிச்சலாக நடித்ததால் மம்முட்டி மற்றவர்களிடம் வித்தியாசப்படுகிறார் என்றார்.
உடல்நலக்குறைவால் மரணமடைந்த மலையாள நடிகர் ஸ்ரீனிவாசன் உடலுக்கு நடிகர் சூர்யா நேரில் சென்று இறுதி அஞ்சலி செலுத்தினார். நேரில் வந்து அவரை பார்க்க வேண்டும் என தோன்றியது, அதனால்தான் வந்தேன் என்றார்.
திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோயிலில் நடிகர் ராம்கி சாமி தரிசனம் செய்தார். ராஜகோபுரத்தையும் கொடிமரத்தையும் ரசித்த அவர் போட்டோ எடுத்துக் கொண்டார்.